அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
அதாவது நான் ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஐயா தொழில் ரொம்ப ப இதுவாகிட்டு ரொம்ப நஷ்டத்தில் போயிட்டு இருந்தது ஐயா. அப்போ திடீர்னு ஒரு திருப்பம் தொழில் மாற்றம் நடந்தது. அப்போ என்னன்னா மாற்றம் நடக்கிறப்போ ஐயப்ப கோயில் மாலை போட ஆரம்பித்தாங்க ஐயா.
சரி.
அப்போ என்ன ஆச்சுன்னா வீட்லேயும் ரொம்ப நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவரால் தான் எல்லாமே நடந்தது, அவரால் தான் எல்லாமே.
சரி.
நான் இந்த ரெண்டு வருஷம் முடிஞ்சு நம்ம பாதையில் இந்த பாதையில் வந்ததுக்கு அப்புறமா வீட்டில் கொஞ்சம் வற்புறுத்துறாங்க, இந்த மாதிரி திருப்பி நீங்கள் மாலை போடணும், இது பண்ணணும்னு. சில நேரத்தில் அவங்க கோவிலுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க ஐயா, நான் போகிறது கிடையாது. சில நேரத்தை தவிர்க்கிறது உண்டு.
சரி.
இப்போ இது வற்புறுத்துறது எப்படிங்க ஐயா இது பண்ணுறது?
எப்பவுமே இந்த ஆன்மீக பாதை எப்படிப்பட்டதுன்னா எதிர்ப்பே இருக்கக்கூடாது. எதிர்ப்பு இருந்ததுன்னா இதில் யாருமே முன்னேற முடியாது. இது சுதந்திரமாக போகணும். பொண்டாட்டி புருஷனுக்கு தடையாக இருக்கக்கூடாது, புருஷன் பொண்டாட்டிக்கு தடையாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் இதில் போக முடியும்.
அவங்க
இல்லை யாராவது தடையாயிட்டாங்கன்னா நீங்கள் உங்கள் ஆன்மீகத்தில் பயணம் பண்ணவே முடியாது. அப்படி பயணம் பண்ண முடியாதுன்னு நீங்கள் கட்டாயப்படுத்தி இதில் வந்தீங்கன்னா குடும்பம் சரியாக இருக்காது, குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வந்துடும்.
அவங்க
அதனால் இதை விட்டுடுங்க, பொண்டாட்டி சொல்கிறத கேளுங்க, குடும்பம் நல்லாயிருக்கும். ஏன்னா கடவுள் அப்புறம், முதல்ல குடும்பம் நல்லா இருக்கணும். கடவுளை கும்பிட்றேன்னு குடும்பத்தை கெடுத்துட்டு கடவுளை கும்பிட்றதுல ஒரு பயணம் கிடையாது, அது முட்டாள்தனம்னு சொல்லுவேன் நான். அதனால் பொண்டாட்டி சொல்கிறத கேளுங்க, குடும்பத்தை நல்லா பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் வேணாம் உங்களுக்கு, இது ஒத்து வராது உங்களுக்கு. அதனால் இது விட்டுடுங்க, இது ஒன்றும் கட்டாயம் கிடையாது.
அப்படிங்க இல்லைங்க ஐயா, என்னோட மனசு இதில் போயிட்டு
உன்னுடைய மனசு கேட்குது, உன் பொண்டாட்டி மனசு கேட்கலையா? இரு மனசு ஒத்து வந்தால் தான். அது கல்யாணம் பண்ணலைன்னா உன் மனசு கேட்குதுன்னு நீ போகலாம். கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி ஆன பிறகு உன் பொண்டாட்டி பேச்சை கேட்கலாம், உனக்கு சோறே போட மாட்டாங்க, நேரத்துக்கு தண்ணி வச்சு கொடுக்க மாட்டாங்க. நீ வேலைக்கு போயிட்டு வரும்போது அவங்க தூங்கிங்கன்னு இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துடும். அப்போ உனக்கு என்ன ஆகும்? வெறுப்பு வரும், குடும்பத்துக்குள்ளே குழப்பம் வரும். அதனால் இதை விட்டுட்டு அவங்க சொல்கிறத கேட்டால் அன்பாக இருக்கலாம். குடும்பம் முதல்ல நல்லா இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா ஆன்மீகவாதிக்கும் சொல்கிறதே அதான், குடும்பத்தை பகைச்சிக்கின்னு இதுக்கு வராதிங்க, இல்லை கரையேற முடியாது. அதனால் குடும்பத்தை முதல்ல நல்லா பாருங்க, அப்புறமா இதுக்கு வாங்கன்னுவேன். அதனால் குடும்பத்தை பாரு, பொண்டாட்டி சொல்கிறத கேள், இதை விட்டுடு, இதான் உனக்கு நல்லது. சொல்.
அதாவது ஐயா, ஒரு தொழில்னு ஒன்று நடக்குதுன்னாங்க ஐயா, சில பேர் வந்து கடவுளுக்கு அதாவது ஒரு பா ஒரு நான் லா சம்பாதிச்சேன்னா ஒரு பாகம் கொடுக்குறேன்ற மாதிரி இருக்குங்க ஐயா.
ஐயப்பனை நீ இது வரைக்கும் பார்த்துக்கிறியா?
இல்லைங்க ஐயா, இல்லைங்க ஐயா.
உங்கள் சம்சாரம் பார்த்துக்கிறாங்களா? எப்படி இப்போ சொல்கிறாங்க?
அவங்க இந்த மாற்றம் ஏற்பட்டதுனால சொல்கிறேன், நம்பிக்கை இல்லை ஐயா.
நம்பிக்கை. கடவுளுன்றது ஒரு நம்பிக்கை தான். கடவுளை எவனும் பார்த்தவன் கிடையாது.
ஆமாங்க ஐயா.
கடவுளுன்றது நம்பிக்கை. அவன் அவனுக்கு அதனால தான் உலகத்தில் இத்தனை மதங்கள் இருக்குது. எவனுக்கு எதில் நம்பிக்கை இருக்குதோ அதில் வெற்றி அடைகிறான்னா தாராளமாக பயணம் பண்ணுங்க. இதில் தான் வரணும் அதில் தான் வரணும்னு ஒன்றும் கட்டாயமே கிடையாது. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவ்வளோதான். அதனால் நீ அதில் பயணம் பண்ணு, நல்லா இரு. இதை விட்டுடு. இது தேவையில்லாத வீட்டு குடும்பத்துக்குள்ளே பிரச்சனையை வளர்த்துக்காதீங்க, நிம்மதியை இழந்துருவீங்க. நான் எல்லாரும் சாமியாரை வான்னுவேன், நான் யாரும் வராதிங்கன்னுவேன். ஏன் தெரியுமா? இது அவ்வளோ இப்போ லேட்டான விஷயம் இல்லை. இது ரொம்ப கடுமையான எல்லாத்தையும் இழக்கத்தை. பொண்டாட்டி செத்தா செத்து போச்சு போட்டோன்னு இருக்கிறது அவனுக்கு தான் லாக்கி. இது பொண்டாட்டி சொல்கிறத கேட்கறது, பொண்டாட்டி அம்மா சொல்கிறத கேட்கறது, அப்பா சொல்கிறத கேட்குறவனுக்கு இது லைக் படாது.
இல்லைங்க ஐயா, ஆரம்பத்தில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் போங்க நான் வேண்டான்னு சொல்லலை, கொஞ்சம் இது.
ஐயா போன்னு சொன்னாங்க. இப்போ நீ எங்கேயுமே போக மாட்டேன்றிய கூட. அப்போ தப்பாக தானே வரும்.
ஆமாங்க ஐயா,
உனக்கு பிடிக்கல கோயிலுக்கு போவ, அவங்களுக்கு கோயில் போக பிடிக்குது. கோயிலுக்கு தனியாக போகிறத விட ஜோடியாக போனால் நல்லா இருக்குதுன்னு ஆசைப்படுறாங்க. அப்போ நீ போய் தானே ஆகணும், போகலன்னா குழப்பம்தான் வரும். அதனால தான் நான் சொல்கிறேன், இதை மறந்துடு, அதை பிடிச்சிக்கோ. நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், கடவுளை ஒரு கையில் பிடி, குடும்பத்தை ஒரு கையில் பிடி. குடும்பம் ஒரு நாள் உன்னை ஒதுக்கிடும்.
கண்டிப்பாக.
அப்போ கடவுளை ரெண்டு கையில் பிடிச்சிக்கோன்னுவேன். இப்போ நீ கடவுளை ஒதுக்கிடு, குடும்பத்தை ரெண்டு கையில் பிடி, உன் வாழ்க்கைக்கு அதான் நல்லது.
மனசு கேட்க மாட்டேதுங்களா ஐயா?
அதுக்கு நீ ஒண்டியாக இருக்கணும். கூட உன்னான சேர்த்துக்கின பிறகு என் மனசு கேட்கலன்னா ஒத்து வராது. பொண்டாட்டி தெத்தி விட்டுரு இல்லைன்னா முடியுமா? உன்னால் பொண்டாட்டி விட்டுட்டு உன்னால் இருக்க முடியாது, உன்னை விட்டுட்டு பொண்டாட்டியால் இருக்க முடியாது. கடவுளை விட்டுட்டு பொண்டாட்டி புடி, குடும்பம் நல்லா இருக்கும் போ.
அந்த மாரி அந்த நான் சொன்னேனே ஐயா, இது மாதிரி இப்போ சம்பாதிக்கிறது ஒரு பகுதி, அது மாதிரி த இது தானம் பண்ணுறது, அது இல்லைன்னா கடவுளுக்கு கொடுக்குறது, அது சரியா தப்பா
அதெல்லாம் தானம்லாம் முதல்ல பொண்டாட்டிக்கு பண்ணு, நிம்மதி கிடைக்கும். நீ ஊருக்கு தானம் பண்ணிட்டு வீட்டுக்கு போனீங்கன்னா நிம்மதி இழந்துருவ நீ. தானம்ன்றது எப்படி பண்ணணும்னா ரெண்டு பேரும் ஒத்து பண்ணணும். வேண்டா வெறுப்பா பண்ணுறது தானமே கிடையாது. அது தானம்ன்றது மனம் ஒத்து பண்ணணும். நேற்று கனடாவிலேருந்து ஒரு அம்மா ஐம்பதாயிரம் ரூபாய் அனுப்பிச்சுக்கிறாங்க எனக்கு. பொண்டாட்டி அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. புருஷன் என்ன பண்ணுறாரு, நீ அனுப்ப நான் அனுப்புறேன்னு அவர் அனுப்பிச்சிட்டாரு. இப்படி ஒத்து பண்ணணும் தானம், அது பேர் தான் தானம். நீ கொடுக்குறன்றது உன் பொண்டாட்டி பிடிச்சி இழுக்கிறது தானம் கிடையாது, அது பேர்.
ஐயா? இப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் போங்க பண்ணுங்க எல்லாமே சரிங்க, எனக்குன்னு அந்த இது கொஞ்சம் ஒதுக்குங்கன்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க.
ஆ அதுதான் ஒதுக்க வேண்டியது தான். நீ நான் தான் சொல்கிறேனே, இதை ஒதுக்கிட்டு அங்கே போ, அதான் உனக்கு நல்லது. நீ இங்கே வந்து என்ன கோயில் குளம் சாமி கும்பிட முடியாது யாராலையும். ஏன்னா கடவுள் தெரியாத வரைக்கும் கோயிலை சுற்றுவாங்க. தனக்குள்ளே தான் இது கடவுள்னு தெரிஞ்சு போய் தான் எந்த கோயிலுக்கும் போக மாட்டாங்க. அப்படி போகாத போது கோயிலுக்கு போகிறவங்களுக்கு பிரச்சனை தான்.
அதனால் தயவு செய்து குடும்பத்தை கெடுத்துக்காதீங்க, குடும்பத்துக்குள்ளே குழப்பத்தை உண்டாக்காதீங்க, சீரழிஞ்சு போயிடும். உங்களால் உங்கள் சந்ததி கெட்டு போயிடும். அதனால் இது ஒன்றும் பிரச்சனையே இல்லை, இது விட்டுடு, அதை புடி, நல்லாயிருக்கும்.
மனசை நம்ம திடப்படுத்திக்கல. மனம் நிறைய பேர் சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னுவாங்க. உங்களை பார்க்கும்போதே என்னப்பா ரொம்ப டல்லா இருக்கிற அப்படின்வாங்க. என்னன்னா அவன் மனசு சரியில்லை, மனசு சரியில்லைன்னா அது முகத்துல தெரிஞ்சிடும். அதனால அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னாங்க. அது மாதிரி ஒரு வயசானவர் அவரோட மனசுல இருக்கிற பாரத்தை எப்படி இருக்கிறார் பாருங்க. தொந்தி சரிய வயிறே, தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய. இந்த பாடல் என்ன சொல்றாங்கன்னா, பொம்பளைங்க இவரை கிண்டல் பண்ணிட்டாங்களாம். ஒரு அந்த மாற்று பாலின பெண்களுக்கு பெண்கள் கிண்டல் பண்ணா ஓகே ஒத்துக்குவாங்க. ஒரு பெண்களை ஆண்கள் பார்த்து கிண்டல் பண்ணா அவங்களால தாங்கிக்கவே முடியாது இல்லையா? பெரிய சண்டை தானே போட்டுருவீங்க. சண்டை போடுவீங்களா, நாலு பேர்கிட்ட சொல்லி பஞ்சாயத்து பண்ணிடுவாங்க. அது அந்த சைடா இருந்தாலும் இந்த ஆண்களா இருந்தாலும் அதே தான் நிலைமை. இந்த அம்மா என்னை வந்து இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்க, இவர் வந்து நாலு பேர்கிட்ட சொல்லி ஏமா பாவம் அவர் அது மாதிரி அழ வச்சிட்டியம்மா, அவர் பாவம் ரொம்ப வருத்தப்படுறாருமா இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு அப்படின்னு. அப்போ அந்த மாற்று பாலினத்தாரோட அந்த இதை வந்து தாங்க முடியாம ஒரு ஒரு பாடலை அருணகிரி பாடுறாரு. என்னன்னா, தொந்தி சயிர மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வர மகளிர் நகையாடி. எங்க சொன்னார் பாருங்க, எனக்கு தொந்தி சரிஞ்சு போச்சு, வயிறு பெருசு, இதழ் தொங்குது, கண்ணு தெரியல சரியா, இதெல்லாம் இருக்கு, கையை உதிருது, மயிறு வெளுத்து போச்சு எல்லாம். ஆனா இந்த இந்த அம்மா வந்து என்னை வந்து கிண்டல், டே கிழவா இங்க வாடான்னுச்சு, என்னை கிண்டல் பண்ணிடுச்சுன்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறார். அவர் எப்படி வைக்கிறாரு? தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வர மகளிர் நகையாடி. இந்த பாடல்ல எவ்வளவு பெரிய வருத்தத்தை அவரு கொடுத்திருக்காரு. அப்ப இந்த வருத்தப்படாம இருக்கிறதுக்கு அடுத்த வரிகளை சொல்றாரு. ஏன் வருத்தப்படாம இருக்கிறதுக்கு என்ன வழின்னா, கொடுத்த பாடத்தை சரியா செய்யின்றதை தான் அந்த பாடல்லயே அவர் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, புகழ், அதாவது இறைவன் கிட்ட எப்படி நீ வேண்டுதல், எப்படி வேண்டி இதையெல்லாம் தவிர்த்த நரை திரை பிணி மூப்பை தவிர்த்துக்கணும்னு சொன்னா இந்த விஷயங்களை நீ தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணும்போது இதெல்லாம் தீர்ந்துரும். அப்போ உன்னை வந்து பெண்கள் கிண்டல் பண்ண மாட்டாங்க, நரை திரை பிணி மூப்பு உனக்கு வராதுன்றத இந்த பாடல்ல சொல்றாரு. ரொம்ப சிறப்பான பாடல் அது. ஒவ்வொன்றும் திருப்புகழ்ல நிறைய விஷயங்களை நமக்கு சொல்றாங்க. சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இத தொங்க ஒருகை தடி மேல் வர மகளிர் நகையாடி தொண்டு கிழவன் இவனார் என இருமல் கிண்கின் எனமுன் உரையே குழற விழி துஞ்சு குருடு பட செவிடு படு செவியா செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமே உருவே தனியும் இல மைந்தர் மைந்தர் கடமை இதுவே தெனமுடுக துயர் மேவி. இப்ப என்ன சொல்றாரு, பிள்ளைங்க கூட அவரை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணியிருக்காங்க. எப்படின்னா வயசான உடனே அப்படிதான் பண்ணுவாங்க. அதுதான் ஒரு தொண்டு கிழவன் இவனார். அந்த அம்மா என்ன சொல்றாங்களா, இந்த கிழவன் யாரு, என்ன விஷயம், எங்கேருந்து வராரு, அவரே ஏற்கனவே மயிரெல்லாம் வெளுத்து போய் இதை தொங்க ஒரு கை தடி மேலே தடியை பிடிச்சிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அப்போ அந்த அம்மா இந்த கிழவன் யாரு அப்படின்னும் போது, என்னப்பா யாரு இந்த இந்த கிழவன் யாருப்பா கேட்டு சொல்லுன்னா, அதை சொல்றதுக்குள்ள அவருக்கு இருமல் வந்துருதான். அதுதான் ஒரு தொண்டு கிழவன் இவனார் என இருமல் கிண்கிண முறையே குழற, அந்த உரையை சொல்றது கூட முடியல, வாய் குழறுது, இருமல் வந்துகிட்டே இருக்குது. குழற விழி விழி துஞ்சு குருடு பட செவிடு, விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி. அப்போ காதும் சரியா கேட்காம போயிடுச்சு. இந்த நிலையில வந்த பிணியும் அதிலே இடையும் ஒரு பண்டிதனுமே. பண்டிதன்னா மெடிக்கல் டாக்டர், உடம்பு சரியில்லை இருமல், டாக்டர் பார்க்க வராரு. இடையே பண்டிதனுமே இடையே வரும்போது மைந்தர் இல மைந்தர் கடனும் மைந்தர் உடமை கடனே தினமுடுக. இவர் வாய் குளறி இருமல் வந்து டாக்டர் வந்து செக் பண்ணும்போது சின்ன பையன் வந்து கேட்குறானா, பா சொத்து எங்க வச்சிருக்கிற, கடன் யாருக்கா தர வேண்டியிருக்கா? இருமல் வந்து போற கண்டிஷன்ல அவருக்கு வாய்க்கு குளறுது, நாக்கு எழல. இந்த நிலைமையில அவங்க சின்ன பையன் பண்டிதனும் இடையே டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு இருக்காரு. பையன் வந்து கேட்குறான், சொத்து எங்க வச்சிருக்கிற, கடன் ஏதாவது இருக்கா அப்படின்னு பையன் கேட்டதுனால துயர் மேவி, அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு, மனசுக்கு ஆத்மா ரொம்ப கஷ்டமா போச்சு அப்படின்னுட்டு அடுத்த வரியில சொல்றாரு. மங்கை அழுது விழவே, மனைவி மங்கை அழுது விழவே, மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக. இந்த உயிர் போற நேரம் இப்பெல்லாம் எல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்குல்ல, இந்த மழை ஜலம் எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல இருக்கும். அந்த உயிர் போகும்போது எதுவும் நம்ம கண்ட்ரோல்ல இருக்காது, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும்.
மலம் ஒழுகிடும், ம யூரின் போயிடும், இதெல்லாம். அப்போது அது நம்ம கட்டுப்பாட்டில் இல்லாமல் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே நிற்காம வர்றதை வந்து அவர் சொல்கிறாரு. என்ன சொல்றாரு? மங்கை அழுது விழவே, மங்கைன்னா மனைவி, மனைவி மேலே விழுந்து புலம்பும் போது யமபடர்கள் வந்து நின்று சருவ மலமே ஒழுக மங்கு பொழுது கடிதே மயிலின் மீது வரவேணும். இதெல்லாம் நடக்கும்போதே முருகா எல்லாம் என்னை கை விட்டுருவாங்க, ஆனா நீ கை விட்டுறாத, மயில் மேல வந்து என்னை காப்பாத்து. இதான் இந்த பாடல்ல சொல்றாரு. இப்படி இந்த திருப்புகழ்ல நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நம்ம பாடத்தை சிறப்பாக பண்ணா இதுல சில பேர் வந்து புரியல, வார்த்தை தெரியல, புரியல அப்படிலாம் நினைப்பாங்க. திருப்புகழை பொறுத்தவரை புரியலன்னே கிடையாது, எல்லாம் சிறப்பாக புரியும். ஆனால் வந்து பாடத்தில் இருக்கிறவங்களுக்கு புரியும் ஒன்று, அப்படி இல்லைனாலும் அந்த பாடலை நாலு முறை படிக்கும்போது புரிஞ்சிடும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரே இதில் முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும். இது முதல் இது பாடல்ல. இது புரியுதா உங்களுக்கு? புரியுதா? புரிஞ்சிருக்கோம். சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாம இருக்கும். அது என்னன்னா, இதையே நாலு வாட்டி நீங்க திருப்பி படிக்கும்போது புரிஞ்சிடும். என்னன்னா, முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும். அத்திக்கிரைனா வள்ளி, வள்ளிய மனம் புரிந்த முருகா, முத்தை முத்தி முக்தி அளிக்கக்கூடிய முருகா, உன்னை வந்து தொழுகிறவங்களுக்கு முத்தை தரு பத்தி திருந அத்திக்கரை சத்தி சரவண முத்திக்கரு வித்து குருபரேனா, முத்தி கொடுக்கக்கூடிய வித்து யாருன்னா முருகப்பெருமான் தான். ஏன்னா அவர் தான் முக்தி அளிக்கக்கூடியவர்ன்றது தான் அந்த பாடலோட பொருள். பெருசா இது புரியலன்னா ஒன்றும் கிடையாது, ஈஸியா புரிஞ்சிடும். ஆனா நாலு முறை படிக்கணும், ஒரே முறையில புரியுற அளவுக்கு இல்லை, நாலு முறை. இப்படி வந்து எல்லா விஷயத்தையும் படிச்சு படிக்க படிக்க புரியணும். அப்போ பாடம் பண்ணும்போது இந்த பாடலுக்குரிய விளக்கங்கள் இந்த பாடத்துக்குள்ள உள்ளுக்குள்ள நம்ம அனுபவிக்கும் போது இதெல்லாம் ஈஸியாக புரிஞ்சிடும். அதை நம்ம இது அபியாசிகள்லாம் இதை கொஞ்சம் டீப்பாக போகும்போது உங்களுக்கு சில விஷயங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சிடும்.